ஓம் சாய்ராம். இன்னைக்கு சாய்பாபாவோட ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். நம்ம சாய் சச்சரித்திரத்துல படிச்சிருப்போம். பதினஞ்சாவது அத்தியாயத்திலையும் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்திலையும் ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. உங்களோட வேண்டுதல் நிறைவேறணும்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க விட்டுட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களோட வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறும் அப்படின்ற மாதிரி ரெண்டு கதைகள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதுல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பதினஞ்சாவது அத்தியாயத்துல சோல்கர் இருப்பாங்க. அவங்களுக்கு உத்தியோகத்துல நிரந்தர வேலை கிடைக்கணும்னு சொல்லி பாபாட்ட ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க. அவங்க பாபா கிட்ட ப்ரேயர் பண்ண மாதிரியே அவங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிரும். ஷிரடி போகணும், பாபா பார்க்கணும் அப்படிங்கும்போது அவங்க கிட்ட பணம் இல்லை அப்படிங்கும்போது, ஷிரடி வந்து உங்களை பார்க்குற வரைக்கும் நான் தேநீர்ல சக்கரை போடாம தான் பாபா குடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டுதல் வச்சிருப்பாங்க. அவங்க கூடிய சீக்கிரமே அவங்களோட வேண்டுதல் நிறைவேறி பாபா போய் பார்க்க போவாங்க. அங்க பாபா அவங்களோட வேண்டுதலை ஏத்துக்கிட்டு சர்க்கரை நிறைய போட்டு தேநீர் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான விஷயத்த நம்ம சாய் சச்சரித்திரத்துல படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல ஒண்ணு படிச்சிருப்போம். இரண்டு கோவா கனவான்கள் பாபாவை பார்க்க வந்திருப்பாங்க. அதுல ஒருத்தவங்களோட முப்பதாயிரம் ரூபாய் பணம் வந்து திருடு போயிருக்கும். அது வந்து எனக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பாபாட்ட ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க. அது எனக்கு திரும்ப கிடைச்சி நான் உங்களை தரிசனம் பண்ற வரைக்கும் நான் அரிசி சோறு சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அவர் ப்ரேயர் பண்ணியிருப்பாரு. பிரார்த்தனை பண்ணி பதினஞ்சே நாள்ல அவருக்கு தொலைஞ்சு போன அந்த பணம் வந்து திருப்பி அவருக்கு கிடைச்சிடும். இந்த மாதிரி சாய் சச்சரித்திரத்துல ரொம்ப அழகா ஹேமத் வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. உங்களோட வேண்டுதல் நிறைவேறணும்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த விட்டுருங்க, விட்டுட்டு பாபா கிட்ட உங்களோட பிரார்த்தனையை வச்சுக்கோங்க, கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி. நம்ம சாய் சொந்தங்கள் நிறைய பேரு பாபா கிட்ட தன்னோட வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி தனக்கு பிடித்தமான விஷயங்களை வந்து விட்டுட்டு இருப்பாங்க. நாங்களும் அந்த மாதிரி பாபா கிட்ட வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி ஒவ்வொரு விதமா விட்டுட்டு இருக்கோம். நிறைய வேண்டுதல் நிறைவேறி இருக்கு, நிறைய வேண்டுதல் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமா பாபா நிறைவேற்றின ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஏன்னா அப்போதைக்கு என் பையன் வந்து சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருந்தான். இப்போ அவன் வந்து டுவெல்த்தே முடிச்சுட்டான். அவன் ஃபிஃப்த்து டு சிக்ஸ்த்து இந்த டயத்துல அவன் படிக்கும்போது நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா என் பையனும் பொண்ணும் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருந்தாங்க. என் பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஸ்கூல் ஓவர் ஆகும். என் பையனுக்கு வந்து மூன்றரை மணிக்கு ஸ்கூல் ஓவர் ஆயிரும். அப்போ என் பையனை வந்து மூன்றரை மணிக்கு கூட்டிட்டு வரணும், என் பொண்ணை அஞ்சு மணிக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்றதுனால ஒரு ஒரு சைக்கிள் வந்து என் பையனுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். மூன்றரை மணிக்கு ஸ்கூல் விட்ட உடனே அவன் வீட்டுக்கு சைக்கிளில் வந்துடுவான். என் பொண்ணை மட்டும் என் ஹஸ்பண்ட் போய் கூட்டிட்டு வருவாங்க. டெய்லி இந்த மாதிரி நடந்துகிட்டே இருந்தது. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என் பையன் வந்து மூன்றரை மணிக்கு ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்துட்டான். காம்பவுண்ட், இந்த காம்பவுண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த காம்பவுண்ட் தாண்டி இந்த இடத்துல தான் சைக்கிள் நிப்பாட்டுவோம். இந்த இடத்துல சைக்கிள் நிப்பாட்டி நாங்கள் மாடியில் குடியிருக்கோம், மாடிக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து என் பொண்ணை வந்து அஞ்சு மணிக்கு ஸ்கூல் விட்டு வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு கடைக்கு வந்துட்டாங்க. கடைக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து கடையிலேருந்து அஞ்சு மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு போகிறேன்.
நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஒம்போதரை மணி இருக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து கீழேருந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க எங்கள் எல்லாருமே, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு கத்துறாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல, ஏன் இவ்வளோ கத்துறாரு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து பார்க்குறோம். கீழே இறங்கி வந்து பார்த்தா காம்பவுண்டுக்குள்ளே நின்ன சைக்கிள் வந்து காணோம். எங்கே சைக்கிள் நிப்பாட்டின, எங்கே சைக்கிளை காணோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. சைக்கிளை காணோம். எங்களுக்கெல்லாம் ஒரே படபடப்பு. எனக்கு என்னன்னா, நான் அஞ்சு மணிக்கு கடையிலேருந்து வீட்டுக்கு வரும்போது சைக்கிள் இருந்தது. மூன்றரை மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் சைக்கிள் இங்கே தான் நின்னுது. அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி இந்த டயத்துக்குள்ள தான் சைக்கிள் வந்து மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா ஆறு மணிக்கு கீழே குடியிருக்கவங்க வந்துருவாங்க. அப்போ அஞ்சு டு ஆறு இந்த டயத்துல தான் யாரோ வந்து சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏரியா ஃபுல்லாக கேட்குறோம். ஏன்னா பகல் டைமு எல்லாருமே இருந்திருப்பாங்க, யாராவது பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவில் உள்ளவங்க எல்லார்ட்டையும் கேட்குறோம், சைக்கிள் வந்து மிஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் யாருக்குமே தெரியல. இல்லையே நாங்கள் பார்க்கல பார்க்கல அப்படின்றாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எப்படி காம்பவுண்ட்குள்ளே நிப்பாட்டினா சைக்கிள் காணாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. என் பையன் அப்படி அழுகுறான், ரோட்லேயே அவ்வளோ அழுக அழுகுறான். அழுதுகிட்டே என்ன பண்ணான்னா குடுகுடுன்னு மாடிக்கு ஓடி வந்து பாபா கிட்ட, பாபா என் சைக்கிள் வந்து கண்டுபிடிச்சி கொடுங்க, என் சைக்கிள் கண்டுபிடிச்சி கொடுக்குற வரைக்கும் எனக்கு பிடிச்ச பால்கோவாவை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் பிரார்த்தனை பண்ணிக்கிறான். அப்போ வந்து நான் தான் சொன்ன மாதிரி அவன் வந்து ஃபிஃப்த்து டு சிக்ஸ்த் தான் படிச்சுட்டு இருந்தான். அப்படி பிரார்த்தனை பண்ணுறான். பிரார்த்தனை பண்ணிட்டு அழுதுகிட்டே இருக்கான் பாபா கிட்ட. அவனுக்கு பால்கோவானா ரொம்ப பிடிக்கும். எப்போ கடைக்கு வந்தாலும் இந்த குட்டியாக ஒரு பால்கோவா வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பால்கோவா வாங்கி சாப்பிடாம இருக்க மாட்டான். அவனுக்கு அவ்வளோ பால்கோவானா ரொம்ப பிடிக்கும். அதனால பால்கோவா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாபாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டான். அப்படியே போயிட்டே இருந்தது. ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் வந்து என் பொண்ணையும் பையனையும் கூட்டிகிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க ஸ்கூலுக்கு. மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாள் என் ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு வர்றாங்க. ரொம்ப படபடப்பாக வர்றாங்க. ஃபோட்டோ எடுக்க தானே போறீங்க, ஏன் இவ்வளோ படபடப்பாக வர்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு கேமரா பேக்கை கடையில் வச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு என் பையனை கூட்டிகிட்டு வர்றாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன். என் பையனை கூட்டிகிட்டு நேராக பக்கத்தில் ஊருக்கு போகிறாங்க. இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊராக இருக்கும். பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா என் பையன் அவ்வளோ சந்தோஷமாக வர்றான். என்னன்னு கேட்டால் என் சைக்கிள் கிடைச்சிருச்சு அப்படின்னா. எப்பட்றா அப்படிங்கும்போது அந்த ஊரில் வந்து ஒரு பையன் வந்து இவனோட சைக்கிளை வந்து ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கான். அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து அங்கே ஃபோட்டோ எடுக்க போகிறப்ப பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு கேட்டிருக்காங்க. அந்த சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ்லாம் நிறையா ஒட்டியிருப்பான் என் பையன். வீலிங்கில் வந்து நிறையா மாடல் பண்ணியிருப்பான், ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியிருப்பான், அந்த வீலுக்கெல்லாம் நிறையா இதெல்லாம் கொடுத்துருப்பான். அதை பார்த்தோடனே இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் கண்டுபிடிச்சிட்டு கேட்குறாங்க, இந்த சைக்கிள் நீ எங்கே வாங்கின அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவங்க அம்மா வந்து எங்களை நல்லா பழக்கம், கடைக்கு அடிக்கடி ஃபோட்டோலாம் எடுக்க வருவாங்க, அவங்க நல்லா பழக்கம், அவங்களும் நம்ம சாய்பாபா பக்தர். அவங்க வந்து இந்த மாதிரி நான் ஒரு பையன் வந்து எட்நூறு ரூபாய்க்கு இந்த சைக்கிள் எங்கள்கிட்ட கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்.
அப்போதான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்களாம், அக்கா இது எங்களோட சைக்கிளு, என் பையனோட சைக்கிளு, இங்கே பாருங்க. அவனோட ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் வச்சுருந்தோம். அவன் அந்த அந்த சைக்கிள் வச்சு நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்திருப்பான். அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் காமிச்சு, இங்கே பாருங்க, இது வந்து என் பையனோட சைக்கிளு, இந்த சைக்கிள் வந்து வீட்டில் காம்பவுண்டுக்குள்ளே நின்னுது, இந்த சைக்கிளை வந்து யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கு. திருடிட்டு வந்து எங்கள்கிட்ட விற்றாங்களா அப்படின்னு சொல்லி அந்த அக்காவுக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அந்த அக்காவே சொன்னாங்க, திருடிட்டு வந்து எங்கள்கிட்ட விற்றுருக்காங்கண்ணா, அந்த சைக்கிள் எங்களுக்கு வேண்டாம், அதனால அந்த சைக்கிள் உங்கள் பையன்ட்டே நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இந்த சைக்கிள் வந்து நீங்கள் எட்நூறுபாய்க்கு வாங்கினேன்னு சொன்னீங்க, நீங்கள் வந்து எங்களால் நஷ்டப்பட வேண்டாம், நான் வந்து உங்களுக்கு எட்நூறுபா கொடுத்துட்றேன், அந்த சைக்கிளை வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த சைக்கிளை எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்களே திருடிட்டு வந்த சைக்கிள் எங்கள்கிட்ட வேணானே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எட்நூறுபா கொடுத்துட்டு அந்த சைக்கிள் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். என் பையனுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். பாபாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லி உடனே பால்கோவா வாங்கிட்டு போய் வீட்டில் பாபாவுக்கு வச்சு பாபாவுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பால்கோவா சாப்பிட்டான். மூணு மாசத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போன சைக்கிள் சாய்ராம் மூணு மாசத்துக்கு அப்புறம் கிடைக்குது அப்படின்னா இது பாபாவோட அற்புதம் தான். எங்கேயோ தொலைஞ்சு போய் அந்த பையன் எங்கே வேணாலும் போய் விற்றுருக்கலாம். பக்கத்துல ஊர்லேயே ஒரு பையன்கிட்ட விற்றுருக்காங்க. அதுவும் அவங்களும் சாய் பக்தராகவே இருக்காங்க. அந்த சாய் பக்தரும் நம்மளோட அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்த உடனே இது இவங்களோட சைக்கிள் தான், இதை திருடிட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கொடுத்துட்டாங்க. இது வந்து நம்ம சாய்பாபாவோட ஒரு மிகப்பெரிய அற்புதம் தான். பாபா சச்சரித்தத்துல சொன்ன அதே விஷயம்தான். உங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா உங்க மனசுக்கு பிடிச்சதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாய் சச்சரித்தத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்கல்ல, அது மாதிரி தான். இது விட்டுட்டா நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். ஒரு மாசம், ரெண்டு மாசம், இப்ப மூணு மாசத்துல சைக்கிள் கிடைச்சிருக்கு. ஒரு சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆகியிருக்கு. என்னோட ஒரு வேண்டுதல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நிறைவேறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் என்னோட பிடிச்ச விஷயத்த சாப்பிட்டேன். அந்த மாதிரி ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்காக கூட நம்மளுக்கு ஆகும். நம்மளோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா அதுக்குன்னு சில டைம் எடுத்துக்கும். ஆனா நம்மளோட வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். நம்மளோட நம்பிக்கை பொறுமையை பொறுத்தது தான். நம்ம சாய்பாபா மேல நம்ம எவ்வளோ பக்தி வச்சிருக்கோம், எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கோம், எவ்வளோ பொறுமையா இருக்கோம் அப்படின்னு பாபா பார்ப்பாங்க. அதுக்கு தான் இந்த ஒரு வேண்டுதல். இந்த வேண்டுதல் வந்து நம்மளோட நம்பிக்கையும் பொறுமையும் பொறுத்து தான் சாய்ராம் இருக்கு. நீங்க நீங்க நம்பிக்கையோட பொறுமையோட இருங்க, நிச்சயமா உங்களோட வேண்டுதலும் சீக்கிரமா நம்ம சாய்பாபா நிறைவேற்றி தருவாங்க. இன்னும் அடுத்தடுத்து சாய்பாபா சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.